வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சில உலக செய்திகளை பார்ப்போம். மோடி ரஷ்யாவுக்கு சென்றார். ரஷ்யாவின் உயரிய விருதை தந்தார்கள். அந்த விருதை இந்திரா காந்திக்கு அறிவிக்கப்பட்டு ஏதோ ஒரு சூழல் தர முடியாமல் போய்விட்டது. ஒரு விதத்தில் அமெரிக்கா மோடி ரஷ்யா சென்றார் என்று ஒரு கோபம் வரும், ஒரு விவாதங்கள்லாம் பத்திரிகையில் வந்த வண்ணம் இருக்கின்றன. இப்போது வார்சா ஒப்பந்த நாடுகள்லாம் இருக்கின்றன. நேட்டோ மட்டும் செயல்பாட்டில் இருக்கின்றது. ஐநா மன்றம் இருக்கின்றது. நேட்டோ என்பது அமெரிக்கா, பிரிட்டன், யூரோப்ப நாடுகள் சேர்ந்து தான் நேட்டோ. இப்போ யு உக்ரைனில் வந்து நேட்டோ ஆதரவாக இருக்கின்றது. ரஷ்யா தாக்குதல் கூடாது, உக்ரைன் மீது கூடாது என்று இருக்கின்றது. இப்படியான நாடுகள் இருக்கின்ற பொழுது மோடி அங்கே ரஷ்யாவுக்கு சென்று சில ஒப்பந்தங்கள் செய்து கொண்டு வந்துள்ளார். அந்த ஒப்பந்தங்கள் குறிப்பாக தொழில் சம்பந்தமான நமக்கும் அவர்களுடைய பரிவர்த்தனைகள், அது மட்டுமல்ல பாதுகாப்புத்துறை, அதாவது இராணுவ சம்பந்தமான தளவாடங்கள் ஒத்துழைப்பு, இதெல்லாம் பேசிவிட்டு வந்துள்ளார். இது சீனாவுக்கு பிடிக்கவில்லை. சீனா அதிபரும் புட்டினும் சமீப காலத்தில் சந்தித்து பேசியதாக உண்டு. அப்போது புட்டின் இந்தியாவை குறித்து சீனா கருத்து சொல்லும்போது எந்த பதிலும் அவர் சொல்லவில்லை. அமைதி காத்தார் புட்டின். புட்டினுக்கும் ரஷ்யாவில் ஒரு நெருக்கடி இருக்கின்றது அரசியல் களத்தில். இந்த நேரத்தில் மோடி அங்கே சென்று விட்டு வந்தார். இத்தாலிக்கும் சென்றார். ஜி செவன் உச்சி மாநாட்டில் முதன் முதலாக தேர்தலுக்கு பிறகு மோடி கலந்து கொண்டார். அந்த நாட்டு தலைவர்கள், அமெரிக்க அதிபர் உட்பட பல்வேறு தலை தலைவர்கள் வந்திருந்தார்கள். அந்த அனைவரும் சேர்ந்து புகைப்படம் எடுக்கும்போது நின்று கொண்டு இந்த இடத்தில் மோடிக்கு மட்டும் ஒரு பிரதான இடமாக ஒதுக்கியிருந்தார்கள். இந்த நேட்டோ அமைப்பு நாடுகள் சமீபத்தில் கூடின. ஆஸ்திரேலியா, ஐரோப்பா நாடுகள் கூடின. நாலாயிரம் கோடிக்கான டாலர் மதிப்புள்ள இராணுவ தளவாடங்களை உக்ரைனுக்கு கொடுப்பதற்கு அவர்கள் முடிவு செய்தார்கள் சமீபத்தில் நடந்த மாநாட்டில். வார்சா ஒப்பந்தம் என்று ஒன்று இருக்கின்றது. அந்த ஒப்பந்தத்தில் நாமெல்லாம் சேரலை. நாம் வந்து அணிசேரா நாடுகளில் இருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலையில் நாம் ரஷ்யாவுக்கு இந்திய மோடி போயிட்டு வந்த பிறகு அமெரிக்கா என்ன நினைக்கும் என்று ஒரு கேள்விக்குறி அமைந்தது. அமெரிக்கா தன் கருத்தை சொல்லவில்லை. அதே மாதிரி பிரிட்டனோ ஐரோப்பா நாடுகளோ ஆஸ்திரேலியா இந்த கருத்து வெளியிடப்படவில்லை. இதற்கு மத்தியில் அமெரிக்க தேர்தல் நடக்கின்றது. ஜோ பைடன் போட்டியில் முதலில் இருந்தார் களத்தில். அவருக்கு ஏற்பட்ட வயது மூப்பு, பல்வேறு நோய்களின் காரணமாக அதிலிருந்து விலகி கொண்டார். இந்தியா மீது கோபப்படுவார்கள், ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்து விட்டார், ரஷ்யாவில் பெரிய விருதை வாங்கி கொண்டு விட்டார், புட்டின் தானே கார் ஓட்ட அவர் அருகில் அமர்ந்து மோடி செல்ல புகைப்படங்கள்லாம் வந்தன. இதை பற்றியான கருத்துக்கள் பல்வேறு ஏடுகள், அதாவது வெளிநாட்டு ஏடுகளும் இந்திய ஏடுகளும் எழுதின. இந்த நிலையில் இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதி அந்த அரசியல் சதுரங்கத்தில் இந்தியா தான் இருக்கின்றது. அதில் இந்தியாவில் கமலா ஹாரிஸ் அவர் துணை ஜனாதிபதியாக ஜோ பைடன் கீழ் இருந்தார். அவர் இன்றைக்கு அந்த களத்தில் இருக்கின்றார் ஜனாதிபதி தேர்தலில். இன்னொருவர் விவேக் ராமசாமி, அவரும் தமிழ்நாடு. கமலா ஹாரிஸுக்கு மன்னார்குடி பக்கத்தில் அவங்களுடைய பூர்வீக வேர்கள் அங்கேதான். இவர் விவேக் ராமசாமி யார் என்றால் திருநெல்வேலி மாவட்டம் சிவகிரி பகுதியைச் சார்ந்தவர். பாருங்கள், இந்தியர், குறிப்பாக தமிழர் என்ற நிலையில் உலகம் முழுவதும் பேசப்படுகின்ற எதிர்பார்க்கின்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் இந்த இருவரும் தமிழ்நாட்டைச் சார்ந்தவர்தான். இவர்களுடைய வேர்கள் தமிழகம்தான். நாம் ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்துட்டாரு மோடி, அமெரிக்கா என்ன நினைக்க போகுதுன்னு நினைக்கிற நேரத்தில் ரெண்டு பேருமே ரெண்டு டெமோக்ராட்டிக் பார்ட்டியில் கமலா ஹாரிஸ், ரிப்பப்ளிக் பார்ட்டியில் அவர் விவேக் ராமசாமி இருக்கிறாங்க. இதுக்கு மத்தியில் என்னாச்சுன்னா உலகமே அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலை எதிர்பார்க்குறாங்க. நேட்டோ என்பதுதான் இன்றைக்கு முக்கியமான அமைப்பு அந்த காலத்துலேருந்தே இருக்குது. ஐநா சபை ஒன்று, நேட்டோ ஒன்று, மீதியெல்லாம் கம்யூனிஸ்ட் பிளாக்காக சேர்ந்ததெல்லாம் ஒன்று ஒன்று செதறி போச்சு. இப்படி இருக்கும்போது நேட்டோவை கண் கண்ட்ரோல் பண்ணுறதே அமெரிக்கா தான். அந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் இந்தியாவைச் சேர்ந்த, குறிப்பாக தமிழகத்தைச் சேர்ந்த இருவர் களத்தில் இருக்கின்றார்கள் என்பது பெருமைதான். தமிழக உடைய அரசியல், அதாவது மன்னர் காலத்திலேயே கொடவோலை முறை, அதே மாதிரி மக்கள் பணத்தை திருடக்கூடாது, லஞ்சம் வாங்கக்கூடாது, அது மாதிரி உன்னுடைய சொத்துக்கள் என்ன, பொறுப்புக்கு வருகின்ற சொத்துக்கள் என்ன என்று நீ சொல்ல வேண்டும். அதற்கு மேலே சொத்து நீ சேர்த்துருவ, அரசாங்கத்துக்கு வந்து பொறுப்புக்கு வந்து சேர்த்துருவ, ஆட்சிக்கு வந்து சேர்த்துருவேன்னா ரொம்ப கடுமையாக தமிழருடைய நாகரிகம் இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் இன்றைக்கு எல்லாமே இன்னைக்குள்ள ஆட்சியில் எல்லாம் லஞ்ச லாவண்யம், ஓட்டுக்கு காசு, இப்படி தான் நடக்கூடாது, நேர்மையாக யாரும் இல்லை. இப்படியான நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த இருவர், ரெண்டு பேர் தான் போட்டி களத்தில் இருக்கிறாப்புல இருக்குன்னு நமக்கு பெருமை அல்லவா? உலக அரசியலிலும் தமிழருடைய முகங்கள் இருக்கின்ற, இந்தியர் முகங்கள் இருக்கின்றன. அதே மாதிரி மோடி மூன்று தடவை எப்படி வெற்றி பெற்றார்?
பொதுவான ஒரு நான் படித்தேன், எக்கனாமிஸ்ட்டு படித்தேன், டைம்ஸ் அந்த பத்திரிக்கை படித்தேன். அதில் சொன்ன வார்த்தை நான் சொல்லலை. இவர் வந்து மற்ற மதங்களுக்கு விரோதி என்ற கருத்து இருந்தது. அங்கே கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்கள், சீக்கியர்கள் இருக்கின்றார்கள், இஸ்லாமியர் இருக்கின்றார்கள். அத்தனை பேரும் இவரை வெறுக்கின்றார்கள். எப்படி மூன்றாவது தடவை வெற்றி பெற்றார்? வெற்றி பெற்றவுடன் அவர் பல அதிபர்கள் யோசிப்பார்கள், ரஷ்யாவுக்கு போக வேண்டாம், பின்னாடி பார்த்துக்கிறோம், போனால் அமெரிக்கா தப்பாக நினைக்கும் என்று இருப்பார்கள். ஆனால் மோடி தைரியமாக ரஷ்யாவுக்கு போனார். அமெரிக்கா தப்பாக நினைக்காது போனார். இப்படி யாரும் இந்த அதிபர்கள் இருக்க மாட்டாங்க, எப்படி வெற்றி பெற்றார் என்று கருத்துக்களை சொல்லியுள்ளன. இப்படி உலக அரங்கில் இந்தியாவை பற்றியான கருத்துக்கள் உள்ளன. நாம் ரஷ்யாவை ஆதரிக்கிறோம், இன்னொரு பக்கம் உக்ரைன் சண்டையும் கூடாது என்று சொல்கின்றோம். இந்த நிலையில் நம்மளால் ஈழத்தமிழர்களை காப்பாற்ற முடியவில்லையே. கிட்டத்தட்ட ஐநா ம மனித உரிமை ஆணையத்தில் முள்ளிவாய்க்கால் இறுதிப்போர் முடிந்து அந்த தீர்மானங்கள் ரெண்டாயிரத்தி பனிரெண்டு துவக்கத்திலிருந்து இருக்கின்றது. இன்றைக்கு வரை பனிரெண்டு ஆண்டுகள் தீர்ந்துவிட்டன. அந்த எல்எல்ஆர்சி போட்டாங்க இலங்கை அதிபர் ராஜபக்சே காலத்தில். அவகாசம் கேட்டார்கள், கால நீட்டிப்பு கேட்டார்கள். நம்ம தமிழர்களை பார்க்குறதுக்கு, ஈழத்தமிழரை பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லாத நிலை, ஒரு துயர நிலை அல்லவா அவலமாக இருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி அந்த தேர்தலில் தமிழர்கள் இருக்கின்றார்கள், இந்தியர்கள் இருக்கின்றார்கள். மோடி வெற்றி பெற்றார், ரஷ்யாவுக்கு தைரியமாக சென்றார். எந்த அதிபரும் முதல்ல ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் போக மாட்டாங்களாம். வேறு நாடுகளுக்கு போயிட்டு போகிற போக்கில் போவாங்களாம். எங்கேயா வெற்றி பெற்றா ரெண்டு நாடு பகை வேண்டான்னு நினைப்பாங்களாம். முதல் கட்ட நாடுகள், ரெண்டாவது கட்ட நாடுகளே, வளரும் நாடுகளும் வ வளர்கின்ற நாடுகளும் முதல்ல ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் போக மாட்டாங்களாம். பிரான்ஸுக்கு போவாங்க, இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு போவாங்க, இல்லை இங்கிலாந்து போவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு ஏதோ ஒரு போகிற போக்கில் தான் அப்படி போவாங்களாம். நேரு நேரு காலத்தில் வந்து நம்ம வந்து அணிசாரா நாடுன்னு எல்லார்கிட்டையும் நல்ல ஒரு நட்புறவு இருந்தார் நேரு. அவர் அமெரிக்காவுக்கு போனார். அதுக்கு அடுத்து இந்திரா காந்தி போனாங்க. அதுக்கு அடுத்து மோடி தான் போயிருக்கிறார் தைரியமாக ரஷ்யாவுக்கு முதல் சுற்றுப்பயணமாக போயிட்டு வந்திருக்கிறாரு. இப்படி உலக நிலவரங்கள் இருக்கின்றன. பஞ்சசீலம் என்று இந்தியா முன்னு சைனாவும் நாம் வெளி உலகத்துக்கு கொடுத்தோம். ஒரு முக்கிய கொள்கைகள், வெளிநாட்டு பிரச்சனைகளில் தலையிடக்கூடாது, ஒரு அந்த நாட்டினுடைய உள்நாட்டு அவங்க நிர்வாகத்தில் நாம் தலையிடக்கூடாது என்ற கருத்துக்கள்லாம் அன்னைக்கு சொன்னாங்க. ஆனால் அது இன்றைக்கு அவுடேட்டட் ஆகிப்போச்சு. இப்படியான நிலையில் உலகத்தில் மக்கள் தொகை அதிகமாக கொண்ட நாடு இந்தியா.
அது மட்டுமல்ல, எவ்வளவுதான் ஒரு சீரழிவுகள் அரசியல் நிலையில் வந்தாலும் இங்கே ஒரு நிலையான அரசாங்கம் அமைகின்றது. பாகிஸ்தான் போலயோ எகிப்தில் நடந்த போன மக்கள் போராட்டம், அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு மக்கள் போராட்டம் இந்தியாவில் நடக்கவில்லை, எமர்ஜென்சியில் நடந்தது. அப்படியான நிலையில் உலக நாடு அரசியலில் இந்தியா என்றைக்கு ஒரு முக்கிய இடத்தில் இருக்கின்றது. அதை வைத்து கொண்டாது ஈழத்தமிழருக்கு ஒரு முக்கிய புனர்வாழ்வு நிலைக்கு அவங்களுக்கான ஒரு அரசியல் அதிகாரங்களை பெற வேண்டும் என்பதை தான் நம்ம போன்றவர்களுடைய நோக்கம். இவ்வளவு இந்தியா செய்யும்போது அதில் தலையிடுறது ஒன்றும் தப்பே இல்லை என்பது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.